वृषशैलाधिप एव दैवतन्नः। वृषभाद्रेश्वर एव दैवतन्नः। फणिशैलाधिप एव दैवतन्नः। भगवान् वेङ्कट एव दैवतन्नः। श्री श्रीनिवासः परदैवतन्नः। श्री श्रीनिवासः परमम् धनन्नः। श्री श्रीनिवासः कुलदैवतन्नः। श्री श्रीनिवासः परमागतिर्नः। वक्त्राब्जे भाग्यलक्ष्मीः करतलकमले सर्वदा दानलक्ष्मीः। दोर्दण्डे वीरलक्ष्मीः हृदयसरसिजे बोधकारुण्यलक्ष्मीः। खड्गाग्रे शौर्यलक्ष्मीः निखिलगुणगणाडम्बरे कीर्तिलक्ष्मीः। सर्वाङ्गे सौम्यलक्ष्मीः मयित विजयता सर्वसाम्राज्यलक्ष्मीः। श्रीर्वर्चस्वमायुष्यमारोग्यमावेधाच्चोभमानम् महीयते। धान्यम् धनम् पदम् बहुपुत्रलाभम् शतसंवत्सरम् दीर्घमायुः। श्रियः कान्ताय कल्याणनिधये निधये श्रीराम। श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्।
ஓம் அஷ்டமி திதி ஸ்ரீ உத்திஷ்ட கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ உத்திஷ்ட கணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம் நவமி திதி ஸ்ரீ விக்ன கணபதி. ஓம் சொரூபாய வித்மஹே காலா தீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ விக்ன கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 45ஆம் பாடல், பகைவர்களால் உண்டாகும் பயம் நீங்க. மூவரும் தேட மற்ற முனிவரும் தேட 1000 கோடி அண்டம் தேட யாவரும் தேட உடுக்கை சூலமுடன் என் முன் வந்திங்கு எமை நீ பாவலராக்கி பாட்டிசைத்து பாடி இங்கு எமக்கு என்றும் காவலாகி காட்சியாகி நின்றாயே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நித்யா தேவியராகிய ஸ்ரீ குலசுந்தரி மற்றும் ஸ்ரீ நித்யா திதி நித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ குலசுந்தரி திதி நித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று காலை 8:15 மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நித்யா திதி நித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிர ருது கும்ப மாதம் என்கின்ற மாசி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி அஷ்டமி திதி இன்று காலை 8:15 மணி வரை. அதன் பின் நவமி திதி. கிழமை சனிக்கிழமை. யோகம் மாகேந்திர நாம யோகம் இன்று மதியம் 1:44 மணி வரை. அதன் பின் வைத்ருதி நாம யோகம். கரணம் பவநாம கரணம் இன்று காலை 8:15 மணி வரை. அதன் பின் பாலவநாம கரணம் இன்று இரவு 8:11 மணி வரை. அதன் பின் கௌலவநாம கரணம். நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இன்று காலை 8:46 மணி வரை. அதன் பின் ரோஹிணி நட்சத்திரம். தமிழ் மாசி மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆங்கிலம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு.
நேத்திரம் 1, ஜீவன் அரை, விவாக சக்கரம் தென்கிழக்கில், வார சூளை கிழக்கில், யோகினி வடகிழக்கில், சிராத்த திதி நவமி திதி. சூரிய உதயம் காலை 6:31 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:15 மணி, சந்திர உதயம் மதியம் 12:11 மணி, சந்திர அஸ்தமனம் நள்ளிரவு 1:32 மணி. ராகு காலம் காலை 9:27 மணி முதல் 10:55 மணி வரை. குளிகன் காலை 6:31 மணி முதல் 7:59 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:51 மணி முதல் 3:19 மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று காலை 8:46 மணி வரை. அதன் பின் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. ரிஷப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு, மாசி மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. திதி தேய்பிறை துவாதசி திதி அன்று இரவு 11:36 மணி வரை. அதன் பின் திரையோதசி திதி. கிழமை வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் அன்றிரவு 8:28 மணி வரை. அதன் பின் உத்திராட நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ புத பகவானும், ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும், ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும், ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும், ஸ்ரீ சுக்கிர பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம் ஸ்ரீ.